என்னடி நம்ம வேண்டப்படாத மனுஷன் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பிட்டு பேசாம நிக்கிறீங்க, மௌன விரதமா?
ஆமா, நீங்க செஞ்ச காரியத்துக்கு மௌன விரதம் என்ன? எல்லாருமே உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதுதான். யாரை கேட்டு வேலையை விட்டீங்க?
ஓ, பூசாரி வேலையை விட்டுட்டானே, இனிமே நாம எப்படி சாப்பிடுறதுன்னு யோசனை பண்றியா? ஏண்டி மூட்டை தூக்கியாவது உங்களை காப்பாத்த மாட்டேன், சோறு போட மாட்டேன், எல்லாத்துக்கும் என் ஈஸ்வரன் இருக்காண்டி.
ஆமா, உங்க ஈஸ்வரே நம்ம பக்த வேலையை விட்டுட்டு கஷ்டப்படுறானேன்னு வீடு தேடி வந்து உதவி பண்ண போறா இருக்கும்.
பூசாரி, பூசாரி,
ஆண்டவனே, இந்த ஏழை வீட்டுக்கு நீங்களா? ஐயோ, என் கையும் பண்ண காலும் பண்ண. வாங்கி, என்னடா அது மரம் மாதிரி நிக்கிற? காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. சின்ன பிள்ளையில இருந்த வீட்டோடவே வளர்றான். இதுதான் என் பொண்ணு கமலா, ஆசீர்வாதம் வாங்கிக்க. நிக்கிறீங்களா ஆண்டவனே? உட்காருங்க.
பூசாரி, இது யாரு உன் மூத்த பொண்ணா?
ஐயோ ஆண்டவனே, இவதான் என் மனைவி.
ஓ
பார்த்து நிக்கிறிய, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? காலில் விழ.
யாருங்க இவரு? நல்லா பூச்சாண்டி மாதிரி இருக்காரு.
பாடி இங்க. அடி பாவி, யார பார்த்து பூச்சாண்டின்னு? சாட்சாத்து பரமசிவனே வீடு தேடி வந்திருக்காரு.
இவரா?
அங்க பாரு, புலி தோல், கையில சூலாயுதம், தரையில பேச்சந்திரம் பாம்பு, கங்கை தரையில.
கட்டிருக்காரு, வச்சிருக்காருங்க. இருக்கு இருக்கு. எங்க? அப்படியா? கொண்டாங்க. சாமி ஆண்டவனே, கங்காதரா, வீட்டுல குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்ல, ஒரு குடம் தண்ணி தானே.
பூசாரி, உன் மனைவி என்ன கங்கார நினைச்சாளா இல்ல கார்பரேஷன் லாரின்னு நினைச்சாளா?
அவசாரம் அவசாரம், அடியே தப்பா பேசாதடி.
சும்மா இருங்க. ஒரு குடம் தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு. காலில் விழுகிறதான் காலில்.
அடியே, நீ அவரு காலில் விழல, அப்புறம் நான் உன் காலில் விழுந்துருவேன்.
பூசாரி, போற போக்க பார்த்தா உங்க காலில் நாவலன்னு போல இருக்க.
ஐயோ ஆண்டவா பரமேஸ்வரா, ஐயோ அடியே காலில் விழுந்துறேன்டி.
பூசாரி, இமய மலையே என் காலில் விழுந்த மாதிரி இருக்கு.
ஆண்டவனே, இந்த ஏழை வீடு தேடி வந்திருக்கிறீங்க, இருந்து சாப்பிட்டு போகணும்.
பூசாரி, நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு சொன்ன உடனே எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன கொடுப்ப?
காய்கறி சாப்பாடுதான், பிள்ளைகறி கேட்க மாட்டீங்களே.
அதெல்லாம் என்னுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. அத்தோடு இப்போது பிறக்கும் குழந்தைகள் அவ்வளவு ஆரோக்கியம் இல்லை என்று கேள்விப்பட்டேன். அதனால் நம்பி சாப்பிட முடியவில்லை. ஆகையினால் பிள்ளைக்கறி சாப்பிடுவதே ஸ்டாப் பண்ணிவிட்டேன் பெண்ணே. ஏன் பூசாரி, நீ பார்த்த பூசாரி வேலையை ஏன் விட்டுட்ட?
தர்மம் நியாயம் ரெண்டுமே தெரியாத ஒருத்தன் தர்மகர்த்தாவா வேலை பார்க்குற இடத்துல நான் வேலை செய்யறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கலீங்க.
<laughs> ஏயா, ஊரே கெட்டு போச்சு. ஊர் கடைசியில செக் போஸ்ட்ல இருக்கிற ஒருத்த மாத்திரம் நல்லவனா இருந்து என்னய்யா பிரயோஜனம்? ஊருடன் ஒத்து வாழ்னா என்னய்யா அர்த்தம்?
சொல்லுங்க ஆண்டவனே.
சொல்றேன். ஊர் நல்லா இருந்தா நீயும் நல்லா இருந்து ஒத்து வாழ். ஊர் கெட்டு போனா நீயும் கெட்டு போய் ஒத்து வாழ். இதுல என்னய்யா சிரமம்? ஆகையினால உடனே வேலைக்கு போ. அங்க இருந்துகிட்டே அவங்கள திருத்து. அப்பத்தான் ஒரு முடிவு கிடைக்கும். பாட்டியா?
உங்க வார்த்தையை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன் ஆண்டவனே.
பரமேஸ்வரா, நானும் எவ்வளவோ காலமா உன்னையே வேண்டி தேவார பாடல் பாடிக்கிட்டு இருக்கேன். அடியானுக்கு எந்த வித வசதியும் உண்டாக்க மாட்டேங்கிற. உனக்காகத்தானே 10 வருஷமா இந்த தேவாரத்தை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு நீ நல்லது செய்யல. உன் கோயிலுக்கு நான் பாடணுமா? பாட மாட்டேன், நிச்சயமா பாட மாட்டேன். இனிமே உன் கோயில்ல தேவார பாட்டு கேட்காது, நிச்சயமா கேட்காது, கேட்கவே கேட்காது.
கோயில்ல இனிமே தேவாரம் கேட்காதா? ஏண்டா நீ தேவாரம் பாடல எவன்டா கேட்டான்? பாத்தீங்களா ஆண்டவனே, உங்களை வச்சுக்கிட்டே கொஞ்சம் கூட மரியாதை எல்லாம் பேசிட்டு போறான்.
மரியாதை கிடக்கியா? இந்தியாவையே இவன் கையில ஒப்படைச்சு பாதுகாத்துக்க சொன்ன மாதிரியும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு கோச்சுக்கிட்டு போறானே. ஏன் பூசாரி, 10 வருஷமா இவனை வேலை கத்துக்கிறாம தேவார எவையா கத்துக்க சொன்னா?
அதானே
எது சுலபமோ அதை கத்துக்க வேண்டியது, அப்புறம் என்ன வந்து திட்ட வேண்டியது, இதே வேலையா போச்சு.
அவங்க அழகா ரொம்ப பெருசா முற்றும் திறந்த முனிவர் மாதிரி ரயின்னு போறானே. ஏன் சாமி, முற்றும் திறந்தவர்னா என்னங்க அர்த்தம்?
தெரியாதா?
தெரிஞ்சா கேப்பனுங்களா?
சொல்ற கேளு. முற்றும் துறந்தவன்னா குடும்பத்தை மாத்திரம் துறந்தவன் இல்லையா? பெரிய பெரிய காட்ரேஜ் பீரோவை திறந்தவன், திண்டுக்கல் பூட்டை திறந்தவன், போலீஸ் புடிச்சா போலீஸ் மண்டைய துறக்கிறவன், புடிச்சு லாக்கப்ல வச்சா லாக்கப்பே துறக்கிறவன், இப்படி நிறைய துறக்கிறவன் தான் முற்றும் துறந்தவன். என்னய்யா
இதுக்கு நல்ல அர்த்தம் ஏதோ இருக்குது, அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ சொல்றீங்களே.
பூசாரி, ஆக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம். பிறக்கும் போது நிர்வாணமா பிறந்த மனுஷன் போகும்போது யாருக்கும் எந்தவித கெடுதலும் பண்ணாம நல்ல பேரோட போகணும்யா. அதுதான் முற்றும் துறந்த நிலை.
ஆண்டவனே, இந்தியா பெரிய நாடு. இத ஒருத்தர் ஆடுறதை விட மாகாணங்களை தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டா வம்புலாம் போயிடும்ல.
வம்ப விலைக்கு வாங்கிட்டு வம்பு இல்லாம போயிடுமா? பூசாரி, நீ மசால் வடை சாப்பிட்டு இருக்கிறியா?
மசால் வடை சாப்பிடாதவன் ஒரு மனுஷனுங்களா?
ஓஹோ, சைனா ஜப்பான்ல எல்லாம் மசால் வடை சாப்பிட்டுக்கிட்டா இருக்கிறான். அப்ப அவன் எல்லாம் மனுஷன் இல்லையா? நீ சாப்பிட்டு இருக்கிறியா?
மசால் வடைன்னா எனக்கு உயிராச்சே.
எங்கய்யா சாப்பிட்டு இருக்கிற?
ஹோட்டல்ல.
ஹோட்டல்ல தான் செய்யறாங்க. இருந்தாலும் ஆல் இந்தியா பேசஸ்ல அந்த வடை தயாராகுது. இந்தியாவுல உள்ள 62 கோடி கரங்கள் அந்த வடையில பட்டிருக்கு.
மசால் வடை இல்லையா?
பின்ன என்ன மண்டை இல்லையா? மசால் வடை செய்யறதுக்கு என்னென்ன தேவை சொல்லு பாப்போம்.
மசால் வடை செய்யறதுக்கு முக்கியமா கடலைப்பருப்பு.
அது எந்த மாகாணத்துல விளையுது?
மகாராஷ்டிரா.
துவரம் பருப்பு, கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய்,
மத்திய மாகாணம். கல்கட்டா. ஆந்திர பிரதேசம், குஜராத்,
எரி கட்டை,
அது ஒரு மாகாணம்.
இருப்பு சட்டி, அதிகரண்டி, அரவ மாஸ்டர், சரக்கு மாஸ்டர், ஹோட்டல் மாஸ்டர்.
ரூர்கேலா, பிலாய், ராமநாதபுரம், திருவனந்தபுரம், உடுப்பிங்க.
<laughs> அப்பா, ஏன் பூசாரி, ஒரு மசால் வடை செய்யறதுக்கே இத்தனை மாகாணங்கள் ஒண்ணு சேர வேண்டியது இருக்க, நீ மாகாணங்களை பிரிச்சு கொடுத்துட்டா மசால் வடை எப்படி சாப்பிடுவ? இத்தனூண்டு மசால் வடைக்கு அப்புறம் நீ இந்தியா பூரா நாயா அலையணும். ஆகையினால பூசாரி, பிரிவினைங்கிறத நாட்டுல மாத்திரம் இல்ல, வீட்டுல கூட பேசாத. அது ஒரு அபாயகரமான விஷயம்.
பாத்தீங்களா ஆண்டவனே, கனகசபை கோயில் தர்மகர்த்தாவா வந்தா நான் பூசாரி வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னேனே, நீங்க வேற சொன்னீங்க மறுபடியும் வேலைக்கு போனா தாண்டா ஒரு முடிவு தெரியும்னு. இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல முடிவு. நான் மனசார வேண்ட பார்வதி அம்மன் விக்கிரகம் காணாம போனதுக்கு காரணமே நான் தான். நான் கூசாம சொல்றாங்களே, இது அடுக்குமா அடுக்குமா ஆண்டவனே? ஏ ஆண்டவனே, இவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறேன், பேசாம உட்கார்ந்து இருக்கீங்களே.
பூசாரி, இப்போது என்னுடைய எண்ணம் எல்லாம் உன் பேர்ல இல்ல. என்னுடைய மனைவி பார்வதியை தூக்கி கொண்டு போய் அமெரிக்காவில வித்துட்டானுங்க. அதே மாதிரி என்னையும் தூக்கி கொண்டு போய் சைனாவில வித்துட்டானுங்கன்னா அந்த ரெண்டு நாடுகளும் ஒண்ணு சேர்ந்தா தானே நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு. ஆகையினால எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
சொல்லுங்க சாமி.
பரமசிவனையும் திருடுறவங்க அதே அமெரிக்காவில கொண்டு போய் வித்துடுங்கன்னு ஒரு போர்டு எழுதி வச்சிருறியா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சாமி, உங்களை நான் காப்பாத்துறேன்.
பாத்தியா பூசாரி என் நிலைமைய? பரமசிவனை பூசாரி காப்பாத்துற அளவுக்கு வந்தாச்சு.
வாஞ்சி ராஜா, ஆண்டவனே, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? உங்களுக்கு சேவை செய்யறது தவிர வேற ஒரு பாவம் அறியாத ஒரு நல்லவன் போயிட்டாங்க ஆண்டவனே.
நல்லவன் தாயா சீக்கிரமா சாவான். மகாத்மா காந்தி செத்ததுக்கு பேரறிஞர் பெர்னாட் ஷா என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்துல அளவுக்கு மீறி நல்லவனா இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறதுக்கு காந்திஜியோட சாவு தான் உதாரணம்னு சொன்னார்.
இருந்தாலும் வாஞ்சிக்கு ரொம்ப சின்ன வயசுங்க.
ரொம்ப புத்திசாலிகளும் மேதைகளும் சின்ன வயசுலதாயா போவாங்க. ஆதி சங்கரர், வேதாந்த விற்பன்னர் விவேகானந்தர், கவியரசர் பாரதி, கணித மேதை ராமானுஜம், இப்படி இளமையில போனவங்க கணக்கு உனக்கு எத்தனை வேணும்?
இது என் தப்பு தான்.
வாஞ்சி மேல சந்தேகப்பட்டு இந்த பார்வதி சில விஷயமா கேட்கக்கூடாத கேள்வி ஒண்ணு ரெண்டு கேட்டுட்டேன். மனசு தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டா ஆண்டவனே.
<laughs> பூசாரி, இது தற்கொலை இல்ல, கொலை.
கொலையா?
ஆமா பூசாரி, பார்வதி சிலை காணாம போச்சே, அது விஷயமா தான் இந்த கொலையே நடந்திருக்கு. விளக்கமா உனக்கு நான் அப்புறம் சொல்றேன்.
சிலையோட மதிப்பு 5 லட்சமா இருக்கலாம். ஆனா விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் போயிடுச்சுங்களே.
பூசாரி, வாஞ்சியோட உயிராவது 5 லட்சத்துக்கு போச்சே, மகாத்மா காந்தியோட உயிர் வெறும் 5 ரூபாய்க்கு தானையா போச்சு.
என்னது 5 ரூபாய்க்கா?
ஆமா பூசாரி, காந்திஜி சுடப்படுற அன்னைக்கு பிரார்த்தனையில இருந்தார். பிர்லா மாளிகையை சுத்தி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்துச்சு. அவரை சுட வந்த கோட்சே சுத்தி சுத்தி வந்தா உள்ள போக முடியல. கடைசியா அங்க நின்னுக்கிட்டு இருந்த காவல்காரங்கிட்ட ஒரு 5 ரூபாய திணிச்சான். அவன் உள்ள விட்டா, இவன் போனா சுட்டான். தப்பு யார் பேர்லங்கிற பூசாரி?
கை நீட்டி 5 ரூபாய வாங்கிட்டு உள்ள விட்டானே படுவாவி, அவன் மேலதாங்க தப்பு.
அது எப்படி தப்பாகும்? அவன் 5 ரூபாய கைய நீட்டி வாங்குற அளவுக்கு வறுமையில வச்சிருந்ததுதான் தப்பு. ஆகையினால பூசாரி, பொருளாதார பிரச்சனையில ஒரு பெரிய மகாத்மாவோட உயிரே வெறும் 5 ரூபான்னா சாதாரண ஆத்மாக்களுடைய உயிரெல்லாம் ரூபாய்க்கு எத்தனை?
இப்ப தாங்க புரியுது ஆண்டவனே, பொருளாதார பிரச்சனையில ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் காந்திஜி சோசியலிசத்தை கொண்டு வர பாடுபட்டார்.
வரவேற்க வேண்டிய திட்டம் தான் பூசாரி. ஆனா அதுக்கு பெரிய மனப்பக்குவம் வேணுமே.
இல்லைன்றீங்களா?
எங்கையா இருக்கு? கையழுகி வாயழுகி மூக்களகி நொண்டி நொண்டி நடந்தே பிச்சை எடுக்கிறானே, அவனுக்கு கூட பிச்சை எடுத்தே பணக்காரனாகணுங்கிற எண்ணம் அவன் ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கே பூசாரி.
ஆமாங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க ஆண்டவனே?
காரணமா, சில அறிஞர்களும் மேதைகளும் தத்துவ ஞானிகளும் தன் வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு தான் நமக்கெல்லாம் வந்து அறிவுரைகள் சொல்றாங்கன்னு பிச்சைக்கார வரைக்கும் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான் பூசாரி.
அப்படி உபதேசம் பண்ற பெரியவங்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் 100 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறானே, நம்ம எப்ப 200 ஏக்கர் நிலம் வாங்க போறோம் அப்படின்னு அதுலயே தாங்க ஆண்டவனே குறியா இருக்கிறாங்க.
எவன் எத்தனை ஏக்கர் வாங்கினா என்ன பூசாரி? அவன் காலம் முடிஞ்சு இங்க வரும்போது ஒரு தும்பு தூசிய கூட எடுத்துட்டு வர முடியுமா? இது புரியாத பேராசை பிடிச்ச மக்கள் 1000 ஏக்கர், லட்ச ஏக்கர், கோடி ஏக்கர் வாங்கினா என்ன? அவனுக்கு கடைசியா சேர வேண்டிய நிலம் எவ்வளவு?
எவ்வளவு ஆண்டவனே?
குட்டியாடு தப்பி போனா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி போனா குறவனுக்கு சொந்தம். தட்டுக்கட்ட மனிதர்களில் பட்டதெல்லாம் சொந்தம். சட்டப்படி பார்க்க போனா 8 அடிதான் சொந்தம் பூசாரி.
இந்த ஏழை பூசாரியால ஒரு அடி நிலம் கூட வாங்க முடியலையே ஆண்டவனே.
நீ வாங்கவே வேண்டாம் பூசாரி. என்னைக்கு இந்த பூலோகத்துல பிறந்தியோ அன்னைக்கே உன் பேர்ல பட்டா போட்டாச்சு 8 அடி நிலம்.
வாஸ்தவம் தான் ஆண்டவனே.
பூசாரி, இங்க மனித சடலத்தை மாத்திரம் எரிக்கலையா, அவனுடைய அகந்தை ஆணவம் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகுது. அதனாலதான் இதுக்கு புண்ணிய பூமின்னு சொல்றான். இங்க ஏழை பணக்காரங்கிற ஏற்றதாழ்வுக்கு இடம் இல்ல, படிச்சவன் பாமரங்கிற பாகுபாட்டுக்கு இடம் இல்ல. அங்கே எரியும் நெருப்பு பத்தினி என்றும் பரத்தை என்றும் வித்தியாசம் பார்ப்பதில்லை. மன்னவனானாலும் சரி, மாடோட்டும் சின்னவானாலும் சரி, இந்த மண்ணுக்கு எல்லோருமே சமம். சமரசம் உலாவும் இடம் பூசாரி, சமரசம் உலாவும்.
நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாங்க. ஏ ஆண்டவனே, வாஞ்சி ரொம்ப நல்லவனாச்சே, அவன் சொர்க்கத்துக்கு தானே போவானுங்க.
<laughs> பூசாரி, ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போவானா நரகத்துக்கு போவானா நான் சொல்ல தேவையில்லை, நீயே தெரிஞ்சுக்கலாம்.